கல்கத்தா பெண் மருத்துவரை பாலியல் கொடுமை செய்து படுகொலை செய்ததை கண்டித்து கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குற்றவாளியை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். கல்கத்தாவில் அரசு மருத்துவமனை பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை சம்பவத்தை கண்டித்து கிருஷ்ணகிரி அரசு தலைமை மருத்துவமனை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் மௌன அஞ்சலி ஊர்வலம் சென்றனர். மருத்துவமனை வளாகத்தில் ஊர்வலமாக வந்த மருத்துவர்கள் நுழைவு பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்கள் மருத்துவமனைகளுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தேசிய மருத்துவர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றவும் வலியுறுத்தி கைகளில் பதாகைகள் ஏந்தியவாறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து இரக்கமற்ற நிலையில் படுகொலை செய்யப்பட்ட கயவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
ஆண்களுக்கு கற்பு உண்டு, பெண்களுக்கும் கற்பு உண்டு. ஆனால் பெண்களை பிறப்பு கொடுக்கிற ஒரு நாம ஏத்தி அந்த சாயம் கையை விட்டு போகல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏத்தணும். இப்ப அதே கைகள்ல எங்களை பாதுகாக்க யாராவது உண்டான்னு கேட்க நிக்கிற நாம மக்கள்ல ஒருத்தவர் கிடையாது. மக்களுக்காக சேவை செய்ய வந்த மருத்துவர்கள். ஒவ்வொரு மருத்துவரும் நாம் ஸ்கூலுக்கு போறோம். ஸ்கூல்ல இருக்கிற பல குழந்தைகள்ல நீங்க என்ன ஆகணும்னு கேட்டா பத்துல ஒரு குழந்தையாச்சும் நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லும். அதுல இன்னொரு குழந்தை நான் கலெக்டர் ஆகணும்னு சொல்லும். கலெக்டர் டாக்டர்ன்றது எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு பெண்கள் டாக்டர் ஆகி வெளியில வரோம், வெளிநாடுகளுக்கு போய் படித்துட்டு வரோம், வெளி மாநிலங்களுக்கு போய் படிக்கிறோம்.